இன்றைய சூழ்நிலையில பார்த்தா போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக மாறி போச்சு தமிழகத்தில். இன்றைக்கு பள்ளிக்கு அருகில, கல்லூரிக்கு அருகில கடந்த இரண்டு ஆண்டுக்கு முன்பு தமிழ்நாடு அரசு காவல்துறை மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது சட்டமன்றத்திலே அந்த கொள்கை விளக்க குறிப்பிலே குறிப்பிட்டிருந்தார்கள். பள்ளிக்கு அருகிலே, கல்லூரிக்கு அருகிலே இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டதாக சொன்னார்கள். அது ஒரு மிக வேதனையான சம்பவம். எதற்காக சொல்லி சொன்னால், இந்த இளம் பருவத்தில் நாம் என்ன செய்வதென்று நமக்கு தெரியாது. கொஞ்சம் தவற விட்டுவிட்டால் கூட, போதைக்கு அடிமையாகிவிட்டால் நம் வாழ்வு சீரழிந்து விடும் என்பதை எண்ணி பார்க்கிறோம். ஆகவே இளைஞர்களும் மாணவர்களும் இதில் கவனமாக இருக்க வேண்டும். ஆகவே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் தங்களுடைய நிலையிலிருந்து மாறாமல் இருக்க வேண்டும் என்று பணியோடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கின்றது, இந்த நாடு இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்கிறோம். எதிர்கால தமிழகத்தை, இந்தியாவை ஆள பிறந்தவர்கள் நீங்கள். அப்படிப்பட்ட வளமிக்க மாணவர்கள் செழிப்போடு வளமோடு எதிர்காலத்தில் வாழ வேண்டும் என்பது ஒவ்வொருவருடைய எண்ணமும், உங்களுடைய ஈண்டெடுத்த பெற்றோருடைய எண்ணமும் அதுதான் இருக்கும். அப்படி தங்களை ஈண்டெடுத்த பெற்றோர்களுக்கு நன்மதிப்பை கிடைக்கின்ற விதமாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்கின்றேன், கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல நீங்கள் படிக்கின்ற காலத்திலே, படித்து முடித்த பிறகு நமக்கு வேலை கிடைக்கவில்லை என்று எண்ணவே கூடாது. என்றால் உங்களை கடினமாக உழைத்து திறமையாக உங்களுடைய சிந்தனையெல்லாம் செலுத்தித்தான் நீங்கள் கல்வியிலே வெற்றி பெற்று பட்டப்படிப்பை படித்து பட்டம் பெறுகின்றீர்கள். அதை முழுமையாக வேளாண் பணியிலே செலுத்த வேண்டும். ஆங்காங்கே இருக்கின்ற நிலம் இருந்தால் தங்களுடைய நிலத்திலேயே அதை பயன்படுத்தலாம். நான் கூட எங்க வீட்டுக்கு அருகில ஒரு முப்பது சென்ட் நிலம் இருந்தது. இன்றைக்கு நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். பக்கத்துல வந்து மாமரம் நட்டுருக்கிறேன், பலா மரம் நட்டுருக்கிறேன். அதுபோல சப்போட்டா, மாதுளை, கொய்யா, நாகப்பழம் எல்லாம் வச்சு காய்ச்சிட்டு இருக்குது. இன்னும் சொல்ல போனா நான் சேலத்தில் இருக்கிறேன், கொஞ்சோண்டு ரெண்டு மூணு சென்ட் தான் இருக்கு. அதுல கூட இப்போ கத்திரி செடி வச்சு கத்திரிக்காய் பறிச்சுட்டு இருக்கிறேன். நான் இருக்கின்ற பொழுது, முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது தலைமை செயலர் சொன்னேன், வீட்டு காய்கறி தோட்டம் போடணும். நம்ம கிராமத்துல வீட்டுக்கு முன்னாடி நிலம் காலியா இருக்கும்.
நம்முடைய அந்த காலி நிலத்துல நம்முடைய காய்கறி விதைகள் அரசாங்கத்தின் மூலமாக இலவசமாக கொடுக்கலாம். அவர்கள் அந்த காய்கறிகளை அங்க செடியை நட்டு வச்சீங்களா, கொஞ்சம் தண்ணி ஊத்துனா போதும், ஒரு பக்கம் தண்ணி ஊத்துனா போதும், நமக்கு தேவையான காய்கறி கிடைக்கும். அதை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று நான் திட்டம் போட்டிருந்தேன். ஆனால் அது நிறைவேறாமல் போயிட்டது. அடுத்த உங்கள் மூலமாக உங்களுடைய ஆதரவை பெற்று வருகின்ற பொழுது நிச்சயமாக ஒவ்வொரு வீட்டின் முன்பும் காய்கறி தோட்டத்தை அமைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தருவோம். ஏன்னா இன்னைக்கு காய்கறி விலை என்ன விலை உங்களுக்கு தெரியும். ஈஸியா செய்யலாம், ஒன்றும் செய்ய முடியாத காரியமே கிடையாது. அது நீங்க வேளாண் பணியில வேளாண் கல்லூரியை படித்துவிட்டு இதையெல்லாம் நீங்கள் சவாலாக எடுத்துக்கொண்டு நிறைவேற்றலாம். அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பெண்களுக்கென்றே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்து, இதுக்குதான் கை தட்டுறீங்க, வேற எதுவும் கை தட்டே மாட்டேன்ட்டீங்க. அதே உங்களுடைய வாழ்க்கை ஏற்றம் பெற உங்கள் பகுதியிலேயே நீங்கள் இன்னைக்கு பட்டப்படி படிப்பதற்கு இந்த கல்லூரி ஒரு அடித்தளமாக விளங்குது. ஏன்னா பெண் பிள்ளைகள்லாம் வெளியூருக்கு அனுப்பி படிச்சிருக்க என்பது கிராமத்தில் அவ்வளவு தூரம் ஏற்றுக்க மாட்டாங்க. அதனால இந்த கிராமப்புற பகுதியிலேயே இந்த எம்ஐடி கல்லூரி உருவாக்கப்பட்டு பெண்களுக்காகவே கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வந்து இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான பெண்கள் பட்டப்படிப்பு படித்து வேலைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை பார்க்கிறோம்.